அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு இன்றைக்கி தை மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் எதற்காகன்னா, நம்ம தேவைக்கு எவ்வளோ தேவையோ பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு வீடு வாங்கலாம். வேண்டுதல் வந்து நல்ல வேண்டுதலாக இருக்கணும். வீடு வாங்கணும் அப்படின்ற வேண்டுதலாக இருக்கணும். இல்லை பசங்க படிக்க வைக்கணும், அந்த மாதிரி நல்ல வேண்டுதலாக இருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோட நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்த்த தொகை நம்மக்கிட்ட லேக்ஸ் கணக்குலேயோ குரோர் கணக்குலேயோ கண்டிப்பாக சேருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, அதாவது அப்புறம் 1 ரூபாய் காயின், இந்த மாதிரி அகல் விளக்கு தாங்க எடுத்துக்கணும். இது ஈஸியான பரிகாரம் தான். எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகல் எடுத்துக்கிட்டு இது ஃபுல்லாக நீங்கள் கல்லுப்பு ஃபுல்லாக போட்டுடுங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் எப்படின்னா, அந்த கல்லுப்பு உள்ளே போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த கல்லுப்பு உங்களுக்கு தெரியவே கூடாது வெளியில். அந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே அந்த கல்லுப்பை கவர் பண்ணிவிடுங்க. ஈஸியானது தாங்க. வெள்ளிக்கிழமைன்னா இந்த வாரம் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செஞ்சால் அடுத்த அமாவாசை கழிச்சு வரும் இல்லையா வளர்பிறை, அதுதான். இதை மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த உள்ளே நிரப்பியிருக்க உப்பு வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த ஒயிட்டு தெரியக்கூடாது, எல்லோ அந்த மஞ்சள் உப்புக்கு அப்பரிவிதமான பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. மஞ்சள் தூளுக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த மஞ்சள் தூள், அதாவது குழம்பு மஞ்சள் தூள்னு கேட்குறீங்க இல்லையா, வாசப்படி விற்போம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் அது யூஸ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பச்சை கற்பூரம் தெரியுதா? இந்த பச்சை கற்பூரத்தை இதுக்கு மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே 1 ருபி காயின் இந்த மாதிரி. இதுக்கு ஒரு சந்தன குங்குமம் இல்லையா, மஞ்சள், இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல, நான் வைக்கிறேன் எக்ஸ்ட்ரா ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் சொன்னேன் இல்லையா, ஒரு ஏலக்காய் போதுங்க. கிராம்பு வந்து மொக்கோடு இருக்கணும். இந்த கிராம்பு, இந்த மொக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிராம்பு இது அதுக்கு மேலே சும்மா ஒன்று போதும். ஒன்றும் இல்லை 2 3 இருந்தால் கூட பரவாயில்லைங்க. வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் சாமி ரூம் இருக்கு இல்லையா, சாமி ரூமில் மகாலட்சுமி ஆண்டை வச்சுடுங்க.
இந்த மாதிரி மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்ததுன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி ஆண்ட இந்த மாதிரி கீழே நீங்கள் செஞ்சீங்க இல்லையா அந்த பரிகாரம், பரிகாரம் சொல்ல முடியாது, இதை எடுத்து இங்கே வச்சுக்கோங்க. பூஜை ரூம் இருந்தால் பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். அப்படி இல்லையா நீங்கள் பீரோ இருந்தாலும் பீரோவுக்கு மேலேயே வச்சுக்கலாம். இந்த பொருள்லாம் வந்து வளர்பிறை அப்போ தாங்க மாற்றணும். இந்த ஒரு ரூபாவை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிவிடுங்க. அதாவது மற்ற பொருளெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த ஒரு ரூபாவை மட்டும் நீங்கள் உண்டியல் மாதிரி சேர்த்து வச்சு எடுத்துகிட்டு போய்ட்டு சாமி உண்டியலில் போட்டுடுங்க. நிறைய சேர்ந்த பிறகு ஏதாவது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயில் உண்டியலில் சமர்ப்பிச்சுடுங்க. இல்லை திருப்பதிக்கு போனாலும் பரவாயில்ல, மகாலட்சுமி கோயிலில் போட்டுடுங்க இந்த உண்டியலில். இதுதாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் நம்மக்கிட்ட செல்வ செழிப்பு எக்கச்சக்கமாக வரும். நமக்கு இருக்கிற பணக்குறையெல்லாம் நீங்கிடும். Thank you.